ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி வைக்கிறாரு. வில்ல வந்துட்டு அந்த வில்லுல அம்பை போட்டு எய்துற மாதிரி அந்த வில்ல ரெடி பண்ணி நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு. ஒண்ணு பட்டயத்தையும் கருக்காக்கி வைத்திருக்கிறாரு. இன்னும் என்ன பண்றாரு, வில்லையும் நாணேற்றி ஆயத்தப்படுத்தி இருக்கிறாரு. அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார். அதுக்கப்புறம் மரணத்துக்கு, அவனுடைய மரணத்துக்கு ஆயுதங்கள் எல்லாம், அதான் மரண ஆயுதங்கள் எல்லாம் என்ன பண்றாரு, ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை எல்லாம் என்ன பண்ணாரு, அக்கினி அம்புகளாக்கினார். இப்போ வந்து நம்ம அம்பு விடும்போதே அது அக்கினியா போற மாதிரி அக்கினி அம்புகளாக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஆண்டவர் சொல்லல, தாவீது ராஜா என்ன பண்றாருன்னா, ஆண்டவர் இப்படி எல்லாம் நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிரார்த்தனையிலேயே இதெல்லாம் சொல்றாரு. நீங்க மனம் திரும்பலைன்னா ஆண்டவர் இப்படி எல்லாம் பண்ணிருவாரு செய்வாருன்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. ஓகேங்களா? இது வந்து தாவீது ராஜா சொல்றாரு. அடுத்தது, இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனை படுகிறான், தீவினையை கர்ப்பம் தரித்து பொய்யை பெறுகிறான். அவன் அக்கிரமத்தை செய்யறதுக்கு என்ன பண்றான், கர்ப்ப வேதனைப்பட்டு அக்கிரமத்தை செய்யறான். எப்ப பார்த்தாலும் வந்துட்டு ஒரு அக்கிரமத்தை செய்யும் போது ஐயோ அது சரியா வருமா இல்லையா, உங்க பகைஞரோட எப்படி பண்றது செய்யறதுன்னு சொல்லிட்டு அந்த பிளாட் பண்ணும் போதே கர்ப்ப வேதனை படுற அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த அக்கிரமத்தை செய்யறாங்க. தீவினை கர்ப்பம் தரித்து, எப்ப பார்த்தாலும் தீவினை கர்ப்பம் தரித்து பொய்யை தான் பெறுகிறார்கள். எப்ப பார்த்தாலும் பொய்.